நேற்று நம்ம 5வது ஆண்டு தொடக்க விழாவாக இருந்தாலும் பல்வேறு கட்டங்கள், அதாவது 1வது ஆண்டு, 2வது ஆண்டு, 3, 4 எந்தெந்த சுச்சுவேஷனில் நம்ம தாண்டி வந்தோம் அப்படிங்கிறத நம்ம தலைவர் அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க. நம்ம முதலமைச்சர் அவர்கள் அதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொரோனா காலத்தில் எல்லாத்துக்கும் அனைவருக்கும் தொழில் இல்லாமல் இருந்தது. குறிப்பிட்ட வகையில் நம்ம ஆட்டோ தொழிலாளர்லேருந்து எல்லாம் தமிழகத்தில் எத்தனை தொழிலாளிகள் உண்டோ, இந்த அமைப்பு சாரால் வந்து உடல் உழைப்பு இல்லாத 140 தொழில்கள் இருந்தாலும் 20 வாரியம் இருந்தாலும் அனைவருக்குமே பயன்பெறும் விதமாக நடைபெற்றது. அது நான் சொல்கிறது தொழிலாளியிலிருந்து முதலாளி வரைக்கும் பயன்பெற்றது. இருந்தாலும் தொழிலாளருக்கு குறிப்பாக என்னென்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது, நம்ம நம்ம தொழிலை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்னா ஒற்றுமை தான். அந்த ஒற்றுமைக்கு நீங்கள் என்ன செய்யணும், நம்ம ஊரில் வந்து நிறைய இடத்துல ஆட்டோ தொழிலாளர் இருந்ததுனால சொல்கிறேன், எல்லா தொழில் இருக்குது, ஆட்டோ தொழில் இருக்குது, உப்பளம் இருக்குது, ஃபேக்ட்ரி சார்ந்து இருக்குது, ஊதிய உயர்வு வாங்கணும், அதில் ஃபேக்ட்ரியில் பெர்மனன்ட் ஒர்க்கர் இருக்குது, கான்ட்ராக்ட் ஒர்க்கர் இருக்குது, இப்படி பல்வேறு கட்டங்களாக இருக்குது. அதுக்கு நம்ம ஒரு அமைப்பு இருந்தால் தான் போராட முடியும். ஏன்னா முதலாளியை ஏற்று நம்ம கேள்வி கேட்க சொல்ல ஒரு 10 தொழிற்சங்க தலைவர் கேட்பாங்க. அவங்க பின்னாடி அவங்க சொல்கிற அந்த தொழிற்சங்க தலைவரும் தயாரான தலைவராக இருக்கணும். நம்மளுக்கு என்ன ரைட்ஸ் உண்டோ வாங்கி தர்ற தலைவராக இருந்தால் மட்டும்தான் அது நம்மளுக்கு பெற்றுத்தர முடியும். அதுதான் நம்ம தூத்துக்குடியில் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அது நம்ம கட்டட தொழிலாளியாக இருக்கட்டும், ஆட்டோ தொழிலாளர், உப்பு வாரியம் இருக்கட்டும், பல்வேறு கட்டங்களாக சொல்லலாம். சுமை தூக்கும் தொழிலாளி இருக்காங்க, லோடுமேன் நிறைய, நம்ம போர்ட்லேருந்து இறங்குற அன்லோடிங் எல்லாத்துக்கும் தேவைப்படுது, ஹார்பரில் வேலை பார்க்குற ஸ்கில் லேபருக்கும் தேவைப்படுது. இதுக்கு நம்ம என்ன செய்ய வேணும்னா நம்ம குடும்பத்தையும் நம்மளையும் நம்ம பாதுகாத்துக்கணும். நீங்கள் உழைக்கிறத வச்சு தான் உங்கள் குடும்பம் செயல்பட்டு இருக்குது. அதுக்கு இன்றைக்கி தேவை என்ன, விஞ்ஞானம் வளரும், அமெரிக்காவில் உள்ளதை இங்கே உடனே பார்த்துக்கிடுவாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும் என்று கேட்டால், நம்ம சம்பாத்தியம் பண்ணுறதுல கண்டிப்பாக சேவிங்ஸ் வாங்கணும் நம்மளோட பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கும். அதை நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்த நிமிஷம் என்ன நடக்குன்னு இந்த உட்காந்துருக்கிற உங்கள் ஏத்தாப்பில் உட்காந்துருக்கிறவங்க மேடையில் உட்காரவங்க நமக்கு அறிய முடியாது. அதுக்கு நம்ம இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டால் 10,000, 10 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம்லாம் வந்திருக்கு. நான் சார்ந்து இருந்த தொழிலில் உப்பு தொழிலாக இருந்தாலும் சரி, லாரி சங்கமாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் அதை ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். வருஷத்துக்கு பார்க்க சொல்ல 1000 ரூபா 2000 ரூபா இருந்தாலும் நம்மளோட ஆயுள் காலம் பாதுகாக்க போகிறோம். நம்மளோட உழைப்பு, நம்ம அதுக்கப்புறம் நம்ம சப்போஸ் ஆக்சிடென்ட்டுங்கிறது எப்போனாலும் வரலாம். வந்த பிறகு நம்ம குடும்பத்தை சேவ் பண்ணுறதுக்கு அதான். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன, தூத்துக்குடி மாவட்டத்தில் அண்ணன் அவர்கள் வந்திருக்காரு. நிறையா 5740 பேர் தான் இது வரைக்கும் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. நம்ம வந்து அமைப்பு சாரா தொழில் பண்ண இன்னும் ஒரு 10,000க்கு மேலே போகலாம். நம்ம மாவட்டம் ஃபுல்லாக, அதான் நான் சொல்கிறேன், ரெண்டு மாவட்டத்தை சேர்த்து சொல்கிறேன், தெற்கு மாவட்டம் வடக்கு மாவட்டம் சேர்த்து சொல்கிறேன். ரெண்டு மாவட்டத்தை பார்க்க சொல்ல கம்மி, நிறைய பேர் போட்டால் தான் நம்ம உரிமையை கொண்டாடிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து நிறைய பேர், நான் ஒரு யாரையும் குறைச்சி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். தூத்துக்குடியில் சமீப காலத்தில் முதலமைச்சர் தலைமையில் ஆட்சி நடக்கு, மாநகராட்சி நம்மகிட்ட தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அப்படியே போர்டு வந்து டிஎம்கே கலரில் மாறிடும். உங்கள் மனசில் யாரை பிடிச்சிருக்கோ அவங்க நம்மளுக்காண்டி போராடுற தலைவர், ஒரே தலைவர் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கு வழிகாட்டு நம்ம கழக முதலமைச்சர் தான். அதனால் நீங்கள் துணிஞ்சு நடத்துங்க. தொடர்ந்து நம்ம ஆட்சி வருங்காலம் நம்ம ஆட்சி தான். அந்த தொழிலாளி ஒற்றுமை வரணும். அதை தெரிஞ்சு நம்மளுக்கு என்ன உரிமை கிடைக்கணும். இங்கே இருக்கிற சங்க சின்ன சின்ன சங்க தலைவருக்கு சொல்லிக்கிறது தான். சங்க தலைவர்னு போர்டு போட்டிருக்கீங்க. நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், சரஸ்வதி பூஜை அன்றைக்கி தான் வகுப்போம். எவ்வளோ சேவிங்ஸ் வச்சுருக்கோம் நீங்கள் புது பஸ் ஸ்டாண்டை எடுத்து பார்த்துக்கலாம். அது அவங்களுக்கே பிரித்து கொடுத்துட்ருக்கேன். அந்த கேட்டகரி வைஸ் இவ்வளோ ரூபா வந்தால் இவ்வளோ ரூபா அவங்களுக்கு என்ட்ரி ஃபீஸ் போட்டு பணத்தை அனாவசியமாக செலவழிக்காமல் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களோட வாழ்வாதாரத்துக்கும் மேம்படுத்துங்க. அமைப்பு சாரால் வந்து என்னென்ன பயன் உங்களுக்கு தெரியும். கல்வியில் நம்மளுக்கு மானியம் தராங்க, ஊக்கத்தொகை தாங்க, அதுமாதிரி தொழில் தொடங்குறதுக்கு எல்லாமே இருக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டு முதலமைச்சரோட கருத்தை வலுப்படுத்த இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
கழக தலைவர் தளபதியாருடைய அறிவுரைப்படி அவர் இந்த ஓட்டுநர் அமைப்பு சாரா அந்த வாரியத்தை நாம் இன்னும் வளப்படுத்த வேண்டும், அதில் அதிகப்படியாக நம்முடைய திமுக உறுப்பினர்களை சேர்த்திட வேண்டும், அவர்களெல்லாம் பயனடைய வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு அவர் அந்த ஃபார்மும் பார்த்தீங்கன்னா முன்னால் நமக்கு உறுப்பினர் கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் சார்பில் முப்பெரும் விழா தெற்கு மண்டலத்துக்குரிய மாவட்டத்தில் உள்ள அமைப்பாளர் எல்லாம் கலந்து கொள்ளும் இந்த இனிய நிகழ்ச்சி, குறிப்பாக முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து உரையாற்றி அமர்ந்துள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழக அமைப்பு சாரா ஓட்டுநருடைய மாநில செயலாளர் அண்ணாச்சி செங்குட்டு அண்ணாச்சி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கக்கூடிய நம்முடைய மண்டல பொறுப்பாளர் திரு AK Boopathi அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை முன்னிலை வைக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கலந்து கொண்ட நிர்வாகிகள் திரு சரவணன் அவர்கள், திரு அன்பழகன் அவர்கள், திரு ராஜீவ்காந்தி பணி நமக்கு தந்திருக்காங்க. அதனால நிச்சயமாக அண்ணாச்சி அவர்களுடைய எதிர்பார்ப்பின்படி தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தை வந்து உங்களுக்கு முகாம் போட்டு நிறைய உறுப்பினர்களையும் நம்முடைய கட்சிக்கும் வாரியத்தையும் சேர்த்து தருவோம் என்ற உத்தரவாதத்தை நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் அந்த ஒரு திட்டம் வைத்திருந்தோம். இன்னைக்கு அண்ணாச்சி வந்து தெளிவாக எடுத்து சொல்லும்போது உடனடியாக இந்த மே மாதமே நம்ம வந்து அந்த முகாமை முடித்து விடலாம். அதுக்கு இங்கே கலந்து கொண்டுள்ள அத்தனை ஆட்டோ தொழிலாளர்கள்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும், நம்முடைய நிர்வாகிகளும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதை மட்டும் நிர்வாகிகளை துணை மேயர் உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு நிகழ்வு நம்முடைய செங்குட்டுவன் அண்ணாச்சி அவர்கள் நம்முடைய மாவட்டத்தில் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. நம்முடைய கழகத் தலைவருடைய பிறந்த நாள் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் என்று இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. நம்முடைய செங்குட்டுவன் அண்ணாச்சியை பொறுத்த வரைக்கும் 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். எப்போதும் போன்ற கடந்த நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நானும் அவரும் இருந்தபோது எனக்கு முன் பெஞ்சில் இருப்பார், சாரி எனக்கு பின்னால் உள்ள பெஞ்சில் இருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா அவரு இன்னைக்கு செங்குட்டு அண்ணாச்சி இங்கே பேசுகிறாருன்னா அலறுவாங்க ஆளுங்கட்சிக்காரங்க, யார் பேசுகிற செங்குட்டு எம்எல்ஏ அப்படின்னு. அந்த மாதிரி ஆளுங்கட்சியை கிறங்கடிக்கக்கூடிய அலற விடக்கூடிய அளவில் அவருடைய பேச்சு வந்து அந்த சட்டசபையில் அவருடைய பேச்சாற்றல் இருக்கும் என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு கூற விரும்புகிறேன். இந்த முறை ஒரு சிறு வாக்குகள் எண்ணிக்கையில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆகவே தொடர்ச்சியாக ஒரு கழக செயல் வீரராக, மக்கள் பணியாற்றுபவராக பின்தங்கிய மாவட்டமாக இருந்த கிருஷ்ணகிரி இன்னைக்கு எவ்வளோ முன்னேறி இருக்கு. அதற்கு அண்ணாச்சியோடைய பங்கெல்லாம் உண்டு. கடந்த கலைஞர் ஆட்சி காலத்தில் அவ்வளோ திட்டத்தை அவங்க மாவட்டத்துக்கு வாங்கியிருக்காங்க. இன்னைக்கும் அந்த வளர்ச்சி அந்த மாவட்டத்தில் தொடர்வதை நாம் எல்லாம் அறிவோம். அதே போல பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் இருந்து கட்சி நிர்வாகிகளோடு இணைந்து பணியாற்றக்கூடிய அண்ணாச்சி அவர்கள் கலந்து கொள்ள இந்த நிகழ்ச்சி நம்ம அவருடைய பேச்சிலே நீங்க கேட்டிருப்பீங்க, தெளிவாக எடுத்து சொன்னாரு. மிக நல்ல முயற்சி எடுத்திருக்கிறாங்க நம்முடைய முத்தமிழ்.
ராஜனே, ராஜனே, ராஜனே.